அனைவருக்கும் வணக்கம். Good morning to all. இன்னைக்கு என்ன டேன்னு ஆல்ரெடி நம்ம இது போட்டிருப்பேன். பாப்பாவோட பாப்பாக்கு இன்னைக்கு பர்த்டே, ஸ்பெஷல் டே. உலகில் என்னை அறிமுகப்படுத்திய என் அன்பு மகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் மகளே. இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்காங்க. இனிமேல் ரெடி பண்ணுவோம். வாங்க, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாய். நிலக்கடலை, பாதாம் பருப்பு, உளுந்து, அரிசி எல்லாம் மிக்ஸ் பண்ணி காய்ச்சின கஞ்சின்னு சொல்லலாம். சாப்பாடும் சோறு மாதிரி நல்லா கெட்டியாக கிண்டிருக்கேன். குட் மார்னிங் டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். என்னது தன்விகா பர்த்டே இப்படி தான் போச்சா அப்படின்னு சொல்லி ஹெட்டிங் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, அது என்ன ரீசன் சொல்லிட்டு வீடியோ எண்டில் சொல்கிறேன். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் என்ன ரீசன் அப்படின்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவுக்கு பர்த்டே அப்படின்னா சரி கொஞ்சம் ஓகே கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெக்கரேஷன் பலூன்லாம் வாங்கி வச்சுருந்தேன். இவங்க அப்பா ஓகே நீ டெக்கரேஷன் பண்ணி வை, நான் வந்ததுக்கப்புறம் கேக் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. நாங்களும் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிட்டோம். நானும் பெரிய பையனும், சின்ன பையன் ஸ்கூலுக்கு போயிட்டான், பெரிய பையனை வச்சு தான் ஆரம்பித்தோம். நான் ஒரு பக்கம் ஊத, பாப்பா ஒரு பக்கம் இழுத்து விட உடைக்க இப்படி தான் போச்சு. ஒரு வழியாக பலூன் எல்லாம் ஊதி முடிச்சாச்சு. இந்த ரவுண்ட் ஆர்ச்சுக்காக தான் இந்த பலூனவே ரெடி பண்ணோம். இந்த ரவுண்ட் ஆர்ச்சு வேணும்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்படி தாங்க இதோட டிசப்பாயின்மெண்ட்டே இதுதான். இது ஒன்று, இதோட ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா வந்து கம் வச்சு ஒட்டாமல் அவங்கட்டுக்கு கனெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான் பலூன் ஒட்ட வேண்டியதான், அது உடைய வேண்டியதான். ஒரு வழியாக ரொம்ப சிரமப்பட்டேங்க அந்த ரவுண்டு ஆர்ச்சால். ஏன்னா அது எங்களுக்கு தெரியல அந்த கம்மு வச்சு தான் ஒட்டணும் அப்படின்ட்டு. சரி ஓகே நம்ம அடுத்து ரீயூசபிளுக்காக வச்சுக்கலாம் அப்படின்றக்காக நாங்கள் ஒட்டலை. ஆனால் உடஞ்சி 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 கடைசியாக ஒரு வழியாக கட்டி முடிச்சிட்டேங்க எப்படியும். ஆனால் இதனாலேயே எனக்கு டைம் வந்து ரொம்ப நேரம் இழுத்து அடிச்சிடுச்சுங்க. இடையில இடையில கொஞ்சம் நம்மளுக்கும் ஸ்நாக்ஸ் ஐட்டம், தண்ணி இதெல்லாம் குடிச்சிட்டு தான் இந்த வேலையவே பார்க்க ஆரம்பித்தோம். முடிச்சாச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? என்ன தான் ஒரு கஷ்டப்பட்டாலும் அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அது எனக்கு இந்த பலூன் கட்டி முடிச்சதுக்கப்புறம் கிடச்சிச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஆயிடுச்சு. ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் இவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சரி ஓகே பலூன் செஞ்சாச்சு, பாப்பா ஹாப்பி பர்த்டே ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி வச்சுருந்ததுனால நாங்கள் எல்லாம் குளிச்சு கிளிச்சிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க வந்ததுக்கப்புறம் பலூனு ஸ்டாரு எல்லாம் ஊதி ஒட்ட ஆரம்பிச்சிட்டோம். என் பசங்க விடலை, அம்மா எப்பம்மா கேக் கட் பண்ணுவீங்க, எப்பம்மா கேக் கட் பண்ணுவீங்க, அட இருங்கடா நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே எழுதி இந்த சைஸ் இந்த எண்டு டு இந்த எண்டு வந்து எங்கே வச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ஃபைனலாக அதையும் முடிச்சாச்சு. நம்ம பலூன் ஆர்ச்சியும் தூக்கிட்டு வந்து வச்சாச்சு.
எங்க மகனுக்கு பர்த்டேக்கு வந்து ஸோ கிரியேட்டிவிட்டி பண்ணிருக்கோம். ஸோ நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதனால தான் நான் ஒன்றும் பேசலை. அவங்க சொன்னதுனால லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் ஒன்றும் சொல்ல, நாங்களும் கிளம்பிட்டோம். சாமி கும்பிட்டு பாப்பாவுக்கு புது ட்ரெஸ்ஸு சாமி படத்தில் வச்சு சாமி கும்பிட்டு போடலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். வீடியோ எண்டிங்கில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே அப்படின்றதுனால நல்லா கிராண்டாக கொண்டாடல பிளானிங்கில் தான் இருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் கடைசியில் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, போயிட்டு வீட்டுக்கு எட்டு மணிக்கு தான் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி கேக்கெல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு தெரியலை. நான் கூட கேக் கட் பண்ண மாட்டோமோ அப்படின்ற ஐடியாவில் தான் இருந்தேன். நீ கிளம்பி இரு, நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டாங்க. கேக் வாங்க போயிட்டாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு மனசு திருப்தியே வந்துச்சுங்க.
ஐதால சஞ்சா கண்ணு விசுந்துதடி.
Yeah, morning sunshine, shining
கேட்டி பாக்குறேன்டி. மச்சான் மிசிட்டே என்ன ஒன்ன விட்டேன்.
Oh, heart.
Video எண்டில் அந்த ரீசன் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இதாங்க ரீசன். கேக்கு இல்லாதனால ஒரே டென்ஷன் ஆகிட்டேன். கடைசியில் கேக் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கன்ஃபார்மே ஆச்சு. சரி ஓகே கேக் கட் பண்ண போகிறோம் பாப்பாவுக்கு அப்படின்ட்டு. இவங்கள வந்ததில் உடனே ஒரே திட்டு, சண்டை நடந்துச்சு அன்றைக்கி. ஏன் என்ன ரீசன் கேட்டால், ஏன் நீ காலையில் வரேன்னு சொல்லிட்டு ஏன் வரல, எட்டு மணி ஆயிடுச்சு பாப்பாவுக்கு, கேக் கட் பண்ணவே நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு, ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு, யாரையும் கூப்பிடவும் இல்லை, கிராண்டாகவும் கொண்டாடலை அப்படின்னு. ஏன் சூழ்நிலை புரிஞ்சுக்கோ, என்னை வெளியில் அனுப்பிட்டாங்க அதனால் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, என்ன தான் நான் சொன்னாலும் ஆனால் என்னால் அதை ஏற்றுக்கிற முடியலை. மிலிட்ரிக்காரங்கனாலே இதானே பெரிய பிரச்சனை, எப்போ எங்கே அனுப்புவாங்கன்னே தெரியல. அன்றைக்குன்னு பாப்பா பிறந்தநாளைக்குன்னு பார்த்து வெளியில் அனுப்பிட்டாங்க. என்ன பண்ணுறது, இதான சூழ்நிலை. சரி ஓகே, ஒரு வழியாக கேக் கட் பண்ண முடிச்சாச்சுல்ல, அதாங்க இந்த ரீசன். யாருமே ஹஸ்பண்ட் வெளியில் போயிட்டு வந்தாலும் மூஞ்சி தூக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருங்க. நான் சொல்கிறேன், ஆனால் பட் நானே அவங்கள அப்படி தான் செய்வேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். குலோப் ஜாமுன், ரசமலாய், மிச்சர், முறுக்கு இதெல்லாம் வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்கல. பக்கத்தில் உள்ள ஒரு நாலு வீட்டுக்கும் நம்ம தமிழ் ஃபேமிலிஸ்க்கு மட்டும் கொண்டு நாங்களே கொண்டு கொடுத்துட்டு வந்தோம். யாரையும் எல்லாம் கூப்பிடலை. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நாங்கள் சாப்பிட்டு முடிக்கவே டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரசமலாயோட அன்றைக்கி டே முடிச்சாச்சு. டாட்டா பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.